வணிகவரி மற்றும் பதிவுத்துறையின் சார்பில் ரூபாய் 27.4 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 மாநில வரி அலுவலக கட்டடங்கள், 12 சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்கள் மற்றும் செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் ஆகிய 2 சார் பதிவாளர் அலுவலகங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி அதிநவீன தொழில்நுட்பத்துடன் எளிய முறையில் பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு சேவைகள் வழங்கி அரசுக்கு வருவாய் ஈட்டுவதில் தொடர்ந்து முதன்மை துறையாக செயல்பட்டு வரும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறைக்கு இன்று ரூபாய் 22.69 கோடியில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, கழுகுமலை, விளாத்திகுளம் மற்றும் ஆழ்வார் திருநகரி, திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு வீரவநல்லூர், முக்கூடல், தென்காசி மாவட்டம் சிவகிரி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மற்றும் பெருநாழி, கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் மற்றும் குமராட்சி, தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் உள்ளிட்ட 12 இடங்களில் புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்களையும், செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தினை பிரித்து புதியதாக உருவாக்கப்பட்ட நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் சார்பதிவாளர் அலுவலகங்களையும், மேலும் வணிக வரித்துறைக்கு ரூபாய் 2.53 கோடியில் திருப்பூர் மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட தாராபுரம் வணிகவரி அலுவலகம், ரூபாய் 1.82 கோடியில் திருநெல்வேலி மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட சங்கரன் கோவிலில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய வணிகவரி அலுவலக கட்டடங்களையும் திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வணிகவரி மற்றும் பதிவுத்துறைக்கு புதிய அலுவலகங்கள் மற்றும் கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாகவும் எனது சார்பாகவும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.